அரச வங்கி கிளை காசாளர் ஒருவர் தினசரி வட்டி சம்பாதிக்கும் முயற்சியில் வங்கியில் இருந்து 13.5 கோடி ரூபாய் பணத்தை பல்வேறு கணக்குகளுக்கு மாற்றிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடுவெல போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
சந்தேக நபரை இளம்பெண் ஒருவர் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு வரவு வைக்கப்படும் எந்த ஒரு தொகைக்கும் 10% தினசரி வட்டி விகிதத்தை பெற முடியும் என்று கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர் ஆரம்பத்தில் அந்த பெண் வழங்கிய கணக்கிற்கு 30,000 ரூபாவை மாற்றி சில மணி நேரங்களுக்குள் வட்டியுடன் 33,000 ரூபாவை பெற்றுள்ளார். இதனால் உற்சாகமடைந்த சந்தேக நபர் கடந்த 29ஆம் திகதி கடுவெல வங்கி கிளைக்கு கடமைக்காக சென்று வங்கியில் இருந்து 13.5 கோடி ரூபாய் பணத்தை ஒரே நாளில் அந்த பெண் கொடுத்த பல கணக்குகளுக்கு மாற்றியுள்ளார். இந்த கணக்குகளில் தனியார் மற்றும் அரசு வங்கி கணக்குகள் இரண்டும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி சந்தேக நபர் பல சந்தர்ப்பங்களில் 30 லட்சம் ரூபாய் முதல் 2 கோடி ரூபாய் வரையிலான தொகையை குறித்த பெண்ணுக்கு வரவு வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளதுடன் சந்தேக நபரான காசாளர் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து அடுத்த மாதம் 13ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த கொள்ளை சம்பவம் அண்மையில் வெளியாகியிருந்த லக்கி பாஸ்கர் திரைப்படத்தின் பாணியில் அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.